வணக்கம். சூர்யா கமலை வீழ்த்தியது போன்று விஜயை தமிழகத்தில் வீழ்த்த முடியுமா? சமீபத்தில் சூர்யா, கமல்ஹாசன் போன்ற மிகப்பெரிய நடிகர்களின் படம் ரிலீஸ் ஆகி மண்ணை கவ்வியது என்றுதான் கூற வேண்டும். உலகநாயகன் என போற்றப்படக்கூடிய கமல்ஹாசன் சமீபத்தில் நடித்து வெளியான அவரே தயாரித்த தங்லைப் படம் ரிலீஸ் ஆனது தமிழகத்தில். இந்த படம் மிகப்பெரிய நெகட்டிவான விமர்சனங்களை பெற்றதால் படத்தின் வசூல் ஏறக்குறைய முடிந்துவிட்டது என்றுதான் கூறப்படுகிறது. மிகப்பெரிய பட்ஜெட்டில் உருவாக்கப்பட்ட படம். கமல்ஹாசனே கதை வசனத்தை எழுதியிருந்தார், மணிரத்னம் இயக்கியிருந்தார். ராஜ்கமல் பிலிம்ஸ் மற்றும் மணிரத்னம் இருவரும் இணைந்து தயாரித்திருந்தார்கள். சிம்பு உட்பட மிகப்பெரிய பட்டாளம் நடித்தும் கூட பான் இந்தியா படமாக உருவாக்கப்பட்டும் கூட கர்நாடகாவில் இந்த படம் ரிலீஸ் ஆகவில்லை. மற்ற ஏரியாக்களில் ரிலீஸ் ஆனது. தமிழ் மொழியிலிருந்து தான் கன்னடம் பிறந்தது என்று கூறியதற்காக அங்கு இந்த படம் நிறுத்தப்பட்டது. இருப்பினும் தமிழகத்திலே கூட இந்த படம் குறிப்பிட்ட அளவு வசூலை குவிக்கவில்லை என்றுதான் கூற வேண்டும். ஏனெனில் இந்த படத்திற்கு நெகட்டிவான விமர்சனங்களே அதிக அளவு குவிந்தது. இதற்கு முக்கிய காரணமாக சொல்லப்படுவது கமல்ஹாசன் அவர்கள் ஒரு தனி கட்சியை உருவாக்கினார். ஊழலுக்கு எதிராக கட்சியை தொடங்குகிறேன் என்றார். ஆனால் ஒரே ஒரு சீட்டுக்காக தற்பொழுது தனது கட்சியையே திமுகவிடம் அடகு வைத்து விட்டார். மேலும் திமுகவிடம் அவர் சேர்ந்தது ஒரு மிகப்பெரிய பிரச்சனை. இவருக்கு எதிரானவர்கள்தான் நெகட்டிவான விமர்சனங்களை போட்டு படத்தின் கதையையே முடித்து விட்டார்கள் என கூறுகிறார்கள். மேலும் சூர்யா அவர்கள் சமீபத்தில் நடித்து வெளியான ரெட்ரோ படம் ரிலீஸ் ஆனது. பாடல்கள் மிகப்பெரிய ஹிட் அடித்தது. மேலும் படமும் மிக சிறப்பாக வரும் என அனைவரும் கூறினார்கள். கலவையான விமர்சனம் பெற்றிருந்தது. முதல் 2 நாட்களுக்கு நல்ல விமர்சனம் வந்தது என்று கூறினார்கள். ஆனால் இந்த படமும் குறிப்பிட்ட வசூலை பெறவில்லை. இதுவும் சூர்யாவினுடைய தோல்வி படங்களில் ஒன்றாக பார்க்கப்படுகிறது. இதற்கு முக்கிய காரணமாக கூறப்படுவது ஜோதிகா அவர்கள் கோவில் தொடர்பான பேசிய பேச்சு மற்றும் சூர்யா நடித்த ஜெய் பீம் படத்தில் இடம்பெற்றிருந்த ஒரு சமூகத்தின் காலாண்டர் படம் போன்றவைதான் இதற்கு முக்கிய காரணம். இதை தாண்டி சூர்யா அவர்கள் மிகப்பெரிய உதவிகளை அகரம் ஃபவுண்டேஷன் மூலமாக செய்து வந்தாலும் கூட சூர்யாவுக்கு எதிரான விமர்சனங்கள் முன்வைக்கப்படுவதற்கு முக்கிய காரணம் சூர்யா அவர்கள் மும்பையில் செட்டில் ஆகிவிட்டார். பாலிவுட் படங்களுக்கு முன்னுரிமை அளிக்கின்றார். தமிழ் படங்களுக்கு இரண்டாவது பட்சமாகத்தான் உள்ளது என்ற ஒரு குற்றச்சாட்டும் இவர் மீது உள்ளது. இப்படி கமல், சூர்யா என்ற இருவரும் நடிகர்களை அரசியல்தான் வீழ்த்தியது என்றால் மிகையாகாது. இவர்களை வீழ்த்தியது போன்று விஜய் அவர்களின் ஜனநாயகன் படம் ரிலீஸ் ஆகும் பொழுது விஜயையும் வீழ்த்திவிடலாம் என பலர் கனவு கண்டு கொண்டு இருக்கிறார்கள். குறிப்பாக கமலஹாசனின் படம் கர்நாடகாவில் ரிலீஸ் ஆகவில்லை. அதே போன்று கர்நாடகா நிறுவனம்தான் விஜய் அவர்களின் படத்தை தயாரிக்கிறது. விஜய் படத்தை ரிலீஸ் செய்ய விடமாட்டோம் என ஒரு சிலர் கூறி வருகிறார்கள். மேலும் ஜனநாயகன் படம் ரிலீஸ் ஆகும் பொழுது விஜய் படத்திற்கும் நெகட்டிவான விமர்சனங்களை கொடுத்தால் விஜய் படமும் ஊற்றிக்கொள்ளும். மேலும் விஜயையும் இதன் மூலம் வீழ்த்திவிடலாம். அவரது இறுதி படம் அவருக்கு கைக்கு எட்டாத நிலையில் மிகப்பெரிய தோல்வி படமாக மாற்றிவிட வேண்டும் என ஒரு சிலர் திட்டமிட்டு வேலை செய்து வருவதாக கூறப்படுகிறது. இது பற்றி பேசிய வலைபேச்சு அந்தணன் அவர்கள், விஜய்க்கு தமிழகத்தில் மிகப்பெரிய மாஸ் உள்ளது. அவருக்கு இருக்கக்கூடிய செல்வாக்கு தமிழகத்தில் வேற எந்த நடிகருக்கும் இல்லை. கமல்ஹாசன் சூர்யாவை வீழ்த்தியது போன்று விஜயை வீழ்த்திவிட முடியாது. விஜய்க்கு என்ன செல்வாக்கு இருக்கிறது என்று பட்டி தொட்டி எங்கும் பார்ப்பவர்களுக்கு தெரியும். மேலும் விஜய் படம் ரிலீஸ் ஆகிறது என்றால் அது திருவிழா போன்று இருக்கும். விஜய்க்கு பெரியவர்கள் முதல் சிறியவர்கள் வரை ரசிகர்கள் உள்ளார்கள். ஆனால் மேற்குறிப்பிட்ட நடிகர்களுக்கு அதுபோன்று அனைத்து வயதிலும் ரசிகர்கள் இல்லை. விஜயை இதை வைத்து வீழ்த்திவிடலாம் என்று நினைப்பவர்கள் அவர்கள்தான் வீழ்ந்து போவார்களே தவிர விஜயை வீழ்த்த முடியாது. விஜய்க்கென்று ஒரு தனித்த செல்வாக்கு மார்க்கெட் உள்ளது. தற்பொழுதைய சூழ்நிலையில் படத்தை வைத்து எல்லாம் விஜயை வீழ்த்திவிட முடியாது. வேறு ஏதாவது வழி வேண்டுமென்றால் விஜயை வீழ்த்தலாமே தவிர ஜனநாயகனை வீழ்த்திவிட முடியாது என குறிப்பிட்டுள்ளார். நன்றி.